ஒவ்வொரு தேர்தல்லையுமே அரசியல் கட்சிகளுடைய அடையாளமாக பிரதிபலிக்கக்கூடியது என்னன்னு சொல்லி கேட்டோம்னா அந்த கட்சியினுடைய ஒரு தேர்தல் சின்னம் தான். அந்த கட்சியினுடைய சின்னம் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தேர்தல்லையுமே கூட வந்து பார்த்தீங்கன்னா பிரதிபலிக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆளுகின்ற திமுக அரசாங்கத்தை வந்து உதயசூரியன் சின்னமோ, எதிர்கட்சியான அண்ணா திமுகவுக்கு இரட்டை இலை சின்னமோ, அதுக்கப்புறமேட்டு நம்மளுடைய செந்தமிழன் சீமான் அண்ணாவுடைய சின்னமான நம்மளுடைய விவசாயி சின்னமோ, இடையில மைக் சின்னம் ஒரு எலெக்ஷனில் கொடுத்துருந்தாங்க கடந்த நாடாளுமன்ற தேர்தலில். இப்படி இருக்கும் பொழுது ஒவ்வொரு கட்சிக்கும் ஒவ்வொரு சின்னம் இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது நம்மளுடைய டிவிகே தமிழக வெற்றி கழகத்தினுடைய விஜய் அண்ணா அவர்கள் ஆரம்பிச்சிருக்கக்கூடிய கட்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த தேர்தலில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க சின்னம் செலக்ட் பண்ண வேண்டிய ஒரு கட்டம். அப்படி செலக்ட் பண்ணும்போது என்ன சொல்லி கொடுத்துருக்குறாங்க, திரு புஸ்ஸி ஆனந்த் அண்ணா வந்து விசில் சின்னம் கேட்டதாகவும் கட்சி சார்பாக தேர்தல் ஆணையம் வந்து அதே சின்னத்தை கொடுத்ததாகவும் அறிவிப்பு அப்படிங்கிறது செய்திகளில் வந்து அதிகாரப்பூர்வமாக வந்திருக்குது. ஸோ இனிமே தமிழக வெற்றி கழகத்தினுடைய தேர்தல் பரப்புரை சின்னம், அவங்க கட்சியினுடைய சின்னம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா விசில் சின்னம் தான். எப்படி கேப்டன் அவர்கள் ஆரம்ப காலகட்டத்தில் முரசு சின்னம் வாங்கினாரோ அதுபோல இப்பொழுது தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் திரு விஜய் அண்ணா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அப்சல்யூட்லி நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சு விசில் வாங்கியிருக்கிறாரு. ஏற்கனவே நிறைய பேர் எல்லாம் என்ன சொல்றாங்க, விஜய் அண்ணா கட்சியில் இருக்கிறவங்களாம் ரொம்ப சின்ன பிள்ளைங்களா இருக்கிறாங்க, எல்லாம் குழந்தை மாதிரி பண்றாங்க, எல்லாம் மெச்சூரிட்டி கம்மியாக இருக்குன்னு சொல்லி ஒரு சிலர் வந்து சொல்றாங்க, பிடிக்கிறாங்க. இப்போ அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க சொல்றதுக்கு தகுந்த மாதிரி இப்போ விசில் சின்னம் வேற கொடுத்துட்டாங்க. எல்லாம் இனிமேல் சேட்டை பிடிச்ச பசங்க தான். ஸ்கூலுக்கு போகும்போது ஒரு விசில் எடுத்துகிட்டு போயிடுவானுங்க பசங்க. என்னடா நீ என்ன கட்சிடா, விசில் எடுத்து இப்படி சுற்றுவானுங்க, பார்த்தாலே தெரிஞ்சுக்கலாம் இவன் டிவிக்கு ஓட்டு போடுறவன் அப்படின்ட்டு. இப்போ பஸ்ஸில் போவானுங்க. இனிமேல் விசில் வந்து வியாபாரம் பயங்கரமாக ஓடும் தமிழ்நாட்டில். இனிமேல் இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எந்த பொம்மை ஓடுதோ இல்லையோ, இனிமேல் விசில் சின்னத்துடைய விசிலினுடைய வியாபாரம் அப்படிங்கிறது பொம்மை கடைகளில் அதிகமாக ஓடும், விதவிதமாக ஓடும், வகை வகையாக ஓடும், ரகரகமாக ஓடும். படுத்து கிடந்த விசில் பிஸ்னஸே இனிமேல் நிமிர்ந்து நின்றுச்சுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விஜய் அண்ணாவால் அந்த பிஸ்னஸே வந்து பட்டையை கிளப்ப போது பிச்சுட்டு பறக்க போதுங்க அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மைன்னு சொல்லி நீங்களாம் தெரிஞ்சுக்கோங்க. இனிமேல் அந்த விசில் தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட அடையாளம். பஸ்ஸில் போகும்போது கண்டக்டர் எதாவது திட்டினாரு அப்படின்னா, கண்டக்டருக்கும் இந்த பையனுக்கு ஏதோ ஒரு மன வருத்தம் இருக்குது அப்படின்னா, அவர் முன்னாடி டிரைவர்கிட்ட பேசிட்டு இந்த இடத்துல திரும்பின உடனே கூட்டத்தில் எவனோ ஒருத்தன் விசில் அடிப்பான், விசில் அப்படின்னு சொல்லி விசில் அடிப்பான். அந்த விசில் சின்னதை வச்சு அப்போ வந்து என்ன ஆகும், என்னடா கண்டக்டரை விசில் அடிக்கிறதுக்கு முன்னாடியே ஒருத்தர் விசில் சவுண்டு கேட்குது, அப்போ வந்து கண்டக்டர் தான் அடிச்சாட்டுன்னு சொல்லி பஸ் டிரைவரே குழம்புவார். இனிமேல் இந்த மாதிரி சேட்டையெல்லாம் நடக்கும் பாருங்க, டிவியில எல்லாம் காட்டுவாங்க அடிக்கடி. ஏன் தான் விஜய் அண்ணா இந்த கட்சி சின்னம் வாங்கினாரோ தெரியல, இவங்கெல்லாம் அதையே விட்டு ஆட்டு ஆட்டுன்னு ஆட்டுறாங்க, அதை வச்சு ஏகப்பட்ட காமெடி பண்ணுறாங்கன்ற மாதிரி நிறைய விஷயம் வரும். இந்த விசில் சின்னம் வந்து பார்த்தீங்கன்னா நான் முன்ன சொன்ன மாதிரி யாருக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உருவாக்கும்னு சொல்லி கேட்டிங்கன்னா பொம்மை கடைக்காரங்களுக்கு. பொம்மை கடைக்காரங்களுக்கு நிறையா விசில் அப்படிங்கிறது இனிமேல் பரவலாக வியாபாரம் ஆகும் அப்படிங்கிறதுல யாருக்குமே எந்த விதமான ஐயப்பாடுமே வேணாம்னு சொல்லி நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இப்போ ஒரு பொருள் ஒரு கட்சியோட சின்னம் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா அது கேட்கும்பொழுது நம்மளுக்கு எப்படி இருக்கணும், ஒரு ஒரு புல்லரிக்கிற மாதிரி, ஒரு பூரிக்கிற மாதிரி, பரவாயில்லப்பா அப்படிங்கிற மாதிரி இருக்கணும். இவர் சீமான் அண்ணா என்ன சொல்கிறாரு, அவரோட சின்னம் என்னது, விவசாயி. விவசாயி ஒரு தோளில் துண்டு போட்டு தலப்பா கட்டிட்டு ஒருத்தர் இப்படி நிற்கிற மாதிரி பின்னால் கரும்பு இருக்கிற மாதிரி இருக்கும். அதுதான் விவசாய சின்னம். தேர்தலில் கடந்த தேர்தல்களில் சீமான் அண்ணா போட்டியிட்ட தேர்தல் சின்னம், நாம் தமிழர் கட்சியினுடைய தேர்தல் சின்னம். அப்போ பார்க்கும்பொழுது விவசாயிங்கும் பொழுது ஒரு மாதிரி ஓகே, விவசாய குடி பெருமக்கள் வந்து பார்த்திங்கன்னா பெரும்பான்மையளவு இருப்பாங்களாட்டிருக்கு, அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய கட்சி, ஓகே. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா கேட்கும்பொழுது ஓகே அப்படின்ற மாதிரி இருக்கும். இன்னொன்று உதயசூரியன், அது பூமியிலே சூரியன் வந்து பார்த்திங்கன்னா மலைகளுக்கு பின்னால் இருந்து வரக்கூடியது, அது வந்து அவங்க சின்னம் திமுகவுக்கு. அண்ணா திமுகவுக்கு இரட்டை இலை அப்படின்னு சொல்லிட்டு எம்ஜிஆர் ஐயா ஆரம்பித்தார். இப்போ எப்படி இப்போ நம்ம ஏன் விசில் சின்னத்தை மட்டும் சொல்கிறோம் அப்படின்னா, இப்போ இரட்டை இலைன்னு சொல்லும் பொழுது எது இலையா அப்படின்ற மாதிரி தோணும். இப்போ இது விசில் அப்படிங்கிறது சின்ன பசங்க ஊதி விளையாடுறது தானே அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். இதுதான் வந்து பத்திரிக்கைக்காரங்க வந்து புஸ்ஸி ஆனந்தனாட்ட கேட்குறாங்க, என்னங்க விசில் சின்னம் வாங்கியிருக்கிறீங்கன்னு சொல்லி கேட்டதுக்கு புஸ்ஸி ஆனந்த் அண்ணா என்ன சொல்கிறாரு, இது எங்களுடைய வெற்றி சின்னம் அப்படிங்கிறாரு. கேட்கவே வித்தியாசமாக தான் இருக்குது. விசில் வேணும்னு சொல்லி கேட்டு வாங்கியிருக்கிறாங்க. இவர் சீமான் அண்ணா கூட மைக்கு அவங்களுக்கு கொடுத்துருந்தாங்க. மைக் அப்படிங்கிறது ஒளி வாங்கி வந்து நிறைய கருத்து, புரட்சி எல்லாத்தையுமே செய்யக்கூடிய ஒரு சாதனை செய்யக்கூடிய ஒரு விஷயம் அப்படிங்கிறது மைக்கு தான். அது கூட அவங்க சீமான் அண்ணா வாங்கியிருக்கிறாரு. இவங்க சின்ன குழந்தைங்க ஊதி விளையாடுற விசில் வாங்கியிருக்கிறாங்க. என்னன்னு தெரியல. ஆல் the best, வெற்றி பெற வாழ்த்துக்கள். எல்லா கட்சிக்காரங்களுக்கும் நம்ம சொல்கிறது தான், ஓகேங்களா? நாம் நினைக்கிறத தாண்டி மக்கள் என்ன முடிவு பண்ணுவாங்கன்னு சொல்லி மக்களுக்கே தெரியாது. சினிமாவில் வர மாதிரி ஒரு தடவை முடிவு பண்ணிட்டுனா என் பேச்சை நானே கேட்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சினிமாவில் பொறுத்தும் கிடையாது, மக்களும் அப்படி தான். இவங்க ஒரு தடவை முடிவு பண்ணிட்டாங்கன்னுலாம் கிடையாது, அங்கே போன வாட்டி கூட முடிவு மாறும். இப்போ இந்த ஒரு கட்சிக்காரங்க யாரோ ஒருத்தர் பணம் கொடுத்துட்டாங்கன்னு வைங்களேன், காசு வாங்கிட்டு போவாங்க. அங்கே போன வாட்டி தோணும், நான் என்னத்துக்கு அவனுக்கு ஓட்டு போடணும், அவன் காசு கொடுத்தா நான் அவனுக்கு ஓட்டு போடணுமா, அவனுக்கு யாருக்கு வேணாலும் போடுவேன், காசு கொடுத்தவனுக்கு நான் போட மாட்டேன்னு சொல்லிட்டு அப்போ அங்கே போய் அந்த ஒரு செகண்டு தான், மைக்ரோ செகண்டு தான், அந்த மைக்ரோ செகண்டில் மனசு மாதிரி ஓட்டு போட போனவங்க வேற ஓட்டை மாற்றி அழுத்துறதுக்கும் பரவலான வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்குது. அதன் அடிப்படையில் பார்க்கும் பொழுது நம்மளுடைய விஜய் அண்ணாவுக்கு விசில் சின்னம் அப்படிங்கிறது கொடுத்துருக்குறாங்க. எல்லா கட்சிக்காரங்களுக்கும் நம்ம சொல்கிறது தான், வாழ்த்துக்கள் விஜய் அண்ணா.